ஹலோ நண்பர்களே, வணக்கம். நான் உங்கள் பிரியா. நம்ம வந்து இன்னைக்கு பார்க்க போகிற பதிவு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுக்கு வந்து இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு மார்கழி மாதம் தொடங்கியாச்சு. ஸோ வந்து நம்ம வந்து இந்த மார்கழி மாதத்தில் வந்து நம்ம வந்து இன் நான் சொல்ல போகிற இந்த ஒரு வார்த்தையை வந்து நீங்கள் வந்து ஒரு இருபத்தி ஒரு நாட்கள் வந்து தொடர்ந்து எழுதுனீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு உங்களோட மனசில் வேண்ட வேண்டுதல்கள் எல்லாமே நிறைவேறுங்க. நம்ம வந்து கடவுள்கிட்ட எவ்வளவு பிரார்த்தனைகள் வைக்கிறோமோ அதே மாதிரி இந்த வார்த்தைகளை வந்து நம்ம மனசார எழுதும் போது நம்மளோட மனசு வந்து எப்படி நினைக்குதோ அதை தான் வந்து நம்ம மூளையும் வந்து செய்யும். ஸோ வந்து ரெண்டையுமே வந்து நம்ம வந்து ஒருநிலைப்படுத்துகிற விதமாக வந்து ஒரு பாசிட்டிவான வேர்டை வந்து நம்ம வந்து எழுதும்போது கண்டிப்பாக அதில் இருக்கிற மாதிரியே நம்மளோட லைஃபும் வந்து மாறும். இது வந்து நம்ம வந்து கடவுள்கிட்ட எப்படி கேட்குறோமோ அதே மாதிரி இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட நம்ம வந்து இந்த பிரம்ம முகூர்த்த வேலைகளில் வந்து ஒரு இருபத்தி ஒரு நாட்கள் நீங்கள் வந்து தொடர்ந்து வந்து இதை வந்து கேட்டுட்டு வரும்போது கட்டாயமாக உங்களுக்கு வந்து இனி வரப்போ வரப்போகிற இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு சிறந்த மா ஆண்டாக அமையும். அதில் வரக்கூடிய நாட்களும் சரி மாதங்களும் சரி உங்களுக்கு வந்து ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமான அனுபவங்களை வந்து நீங்கள் வந்து கற்று தெரிந்து கொள்ள போறீங்க. ஸோ அதுக்காக ஒரு முன் அடியாக நம்ம வந்து இந்த வார்த்தையை வந்து நம்ம வந்து எழுதி வைப்போம். நீங்கள் வந்து நம்பிக்கையோட எப்படி நீங்கள் வந்து இருபத்தி ஒரு நாட்கள் இந்த வார்த்தைகளை வந்து எழுதுறீங்களோ அந்த அளவுக்கு உங்களோட என்ன நீங்கள் நினச்சி எழுதுறீங்களோ அது வந்து கண்டிப்பாக நடக்குமா. ஸோ வந்து இது வந்து ஒரு பாசிட்டிவ் வேர்ட்ஸு. நம்ம வந்து நம்பிக்கையோடு செஞ்சு பார்த்தோம் அப்படின்னா கண்டிப்பாக அது வந்து நிறைவேறும். நான் வந்து முதல் முறையாகத்தான் இந்த மாதிரி பதிவு வந்து போடுறேன். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா கட்டாயமாக நம்மளோட வீடியோவை வந்து லைக் பண்ணி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனலுக்கு கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்க. ஸோ வந்து நம்ம வந்து ஏன் வந்து இந்த வேர்டை வந்து கண்டிப்பாக எழுதணும் அப்படின்னு சொல்கிறோம் அப்படின்னா, ஒரு மனுஷனுக்கு வந்து நெகட்டிவிட்டி வந்து அவனோட லைஃபே வந்து அழிச்சிரும். அது உங்க எல்லாருக்குமே தெரியும். நீங்களே இப்போ உங்களையே உதாரணத்துக்கு எடுத்துக்கோங்களேன். நீங்கள் வந்து ஒரு விஷயத்த நினச்சி ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஆகுறீங்க, ரொம்ப ஒரி பண்ணிகிட்டே இருக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த விஷயத்தினாலேயே வந்து நீங்கள் வந்து டோட்டலாக வந்து டவுன் ஆகிருவீங்க. ஆனால் வந்து அந்த விஷயத்தை வந்து என்னால் வந்து கடந்து வர முடியும் அப்படின்னு வந்து நீங்கள் வந்து நினச்சா மட்டும்தான் அந்த விஷயத்துல வந்து நீங்கள் வந்து வெளியே வர முடியும். ஸோ அதுக்கு வந்து இந்த மாதிரி ஒவ்வொரு வார்த்தைகளும் நம்மளுக்கு வந்து தேவைப்படுதுங்க. பாசிட்டிவான வார்த்தைகள். இந்த வார்த்தைகளில் இருக்கக்கூடிய அந்த ஒவ்வொரு எழுத்துக்களுமே நம்மளோட வாழ்க்கை மாற்றத்திற்கு மிகவும் உகந்த உதவியாக இருக்கும்.
ஏன் நான் அப்படி சொல்கிறேன் அப்படின்னா, நீ வந்து நல்லா வருவேன்னு வந்து உங்களை வந்து இன்னொருத்தங்க சொல்கிறத விட உங்கள் மனசார நீங்கள் வந்து நினச்சிங்க அப்படின்னா தான் கண்டிப்பாக உங்களால் வந்து முன்னேற முடியும். என்னதான் நீ நல்லா படிக்கிற அப்படின்னு இன்னொருத்தவங்க சொன்னாலும் நீங்கள் நல்லா படித்தாதான் உங்களால் ஃபர்ஸ்ட் மார்க்கில் வர முடியும். ஸோ அதுக்காகத்தான் நீங்கள் வந்து உங்களை எவ்வளவு தூரம் நம்புறீங்களோ அந்த அளவுக்கு இந்த பிரபஞ்சமும் உங்களை வந்து கண்டிப்பாக நம்பும், உங்களோட வாழ்க்கையை வந்து மாற்றும். நம்ம வந்து கடவுளை நம்ம நம்புறதுனால தான் நம்மளோட வேண்டுதல்களை வந்து கடவுள் வந்து நிறைவேற்றும் போது நம்மளுக்கு வந்து அந்த இறை நம்பிக்கை வந்து அதிகமாகுது. அதே மாதிரி தான் இந்த பிரபஞ்சத்தையும் நம்ம வந்து நம்பும்போது இந்த பிரபஞ்சமும் நம்மளுக்கு வந்து நிறைய நல்லதை வந்து செய்யும். ஸோ அதனால வந்து நீங்க வந்து இந்த வேர்டை வந்து ஒரு இருபத்தி ஒரு நாட்கள் கணக்கு பண்ணி எழுதுங்க. எத்தனை முறை எழுதணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒரு நாட்களும் இருபத்தி ஒரு முறை வந்து நீங்கள் வந்து அந்த வேர்டை வந்து எழுதணும். அது வந்து என்ன வேர்டு அப்படின்னு சொல்லிட்டு நான் இப்போ உங்களுக்கு ஸ்க்ரீனில் காட்டுறேன். இப்போ நான் சொல்கிறேன் பாருங்க. நான் ஒரு வெற்றியாளன், இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து என் கனவுகள் நிறைவேறும். மறுபடியும் நான் சொல்கிறேன், நான் ஒரு வெற்றியாளன், இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் என் கனவுகள் நிறைவேறும். இந்த வேர்டை வந்து நீங்கள் வந்து இருபத்தி ஒரு நாட்கள் இருபத்தி ஒரு முறை வந்து தினமும் எழுதணும். இதை வந்து இங்கிலீஷில் எழுதணும் அப்படின்னா நீங்கள் வந்து எப்படி எழுதணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, I am a successful person, twenty twenty five my dreams are fulfilled. மறுபடியும் சொல்கிறேன், I am a successful person, twenty twenty five my dreams are fulfilled. இந்த வந்து நீங்கள் வந்து இங்கிலீஷ்லேயும் எழுதலாம், தமிழ்லையும் எழுதலாம். எந்த லாங்குவேஜில் நீங்கள் எழுதினாலும் இருபத்தி ஒரு நாட்கள் இருபத்தி ஒரு முறை வந்து கண்டிப்பாக எழுதி பாருங்கள். இதை வந்து எந்த டைம் எழுதணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காலையில் பிரம்ம முகூர்த்த வேளையில் வந்து நீங்கள் வந்து எழுதணும். ஒரு அஞ்சு மணி அஞ்சரை அந்த டைமில் வந்து நீங்கள் வந்து எழுதணும். அந்த டைம் வந்து நம்ம மட்டும் இல்லை, இந்த பிரபஞ்சமே வந்து அமைதியாகத்தான் இருக்கும். ஸோ அந்த டைமில் வந்து நம்ம வந்து நம்மளோட நம்மளுக்கு என்ன வேணுமோ, இப்போ உங்களுக்கு வேலை வேணுமா அதை வந்து கேட்டுட்டு நீங்கள் வந்து இதை வந்து எழுதுங்க. கண்டிப்பாக உங்களோட வேண்டுதல்கள் வந்து நிறைவேறும். மறக்காமல் டுவெண்ட்டி ஒன் டேஸ் வந்து இந்த மார்கழி மாதம் வந்து நம்மளுக்கு வந்து தெய்வ வழிபாட்டிற்கு உகந்த மாதம். ஸோ அதனால தான் இந்த மார்கழி மாதத்தில் இதை வந்து மறக்காமல் செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக உங்களோட வேண்டுதல்கள் வந்து நிறைவேறும். நீங்கள் வந்து பிரம்ம முகூர்த்த வேளையில் வந்து இருபத்தி ஒரு நாட்களும் செய்யும்போது கண்டிப்பாக உங்களுக்கு வந்து இருபத்தி ஒரு நாட்கள் முடிந்த பிறகு நல்ல ஒரு மாற்றத்தை நம்ம வந்து பார்க்க முடியும். நம்மளுக்கு வந்து அதுக்குள்ளே இரண்டாயிரத்தி இருபத்தைந்தும் வந்துடும். ஸோ அதனால் மறக்காமல் நீங்கள் வந்து இதை வந்து செஞ்சு பாருங்கள்.
இதை வந்து செய்கிறதுக்கு வந்து நீங்கள் வந்து குளிச்சிருக்கணும். அப்புறம் வந்து பீரியட்ஸ் ஆயிருச்சு நான் வந்து செய்யலாமா, அப்புறம் வந்து குழந்தை பிறந்த தீட்டு, பிறப்பு இறப்பு தீட்டு இந்த மாதிரி இருப்பாங்க. ஸோ அவங்கெல்லாம் செய்யலாமா? யாருனாலும் செய்யலாங்க, எப்போனாலும் செய்யலாம். எந்த இடத்துலேருந்து செய்யணும் பார்த்தீங்கன்னா உங்களோட வீட்டில் இருந்து தான் நீங்கள் வந்து இதை வந்து செய்யணும். வீட்டில் இருந்து நீங்கள் வந்து காலையில் அதிகாலை வேளையில் கதவை திறந்து வச்சுட்டு நீங்கள் வந்து உங்கள் வீட்டு பால்கனியிலையோ இல்லை வந்து ஒரு நல்ல காற்று போகிற ஒரு இடத்துல இருந்துட்டு நீங்கள் வந்து மனசை அமைதியாக வச்சுட்டு நீங்கள் வந்து இதை வந்து எழுதி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு வந்து உங்களோட வேண்டுதல்கள் வந்து நிறைவேறும். மறக்காமல் இதை ட்ரை பண்ணிவிட்டு நம்மளோட கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பதிவு வந்து உங்களுக்கு உபயோகமாக இருக்கும்னு நினைக்கிறேன். உபயோகமாக இருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக இந்த பதிவை பார்த்ததுமே உங்களுக்கு வந்து பிடிக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோவின் முழு பதிவை பார்த்ததற்கு மிக்க நன்றி.